السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحيم. صدق الله مولانا العلي العظيم. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء وبدر المرسلين وقطب الأولياء وافتخار المتقين تاج الأمة شفيع المذنبين شفيعي يوم القيامة الله يا هادي. கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரித்தான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் பேரருளால் பத்தொன்பதாம் நாள் தராவீஹ் தொழுகை நிறைவு செய்துவிட்டு அமர்ந்திருக்கிறோம். சிறப்பான இந்த நாட்களில் அல்லாஹ் தஆலா தன்னுடைய அடியார்களுக்கு வழங்குகின்ற அனைத்து நற்பாக்கியங்களையும் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. புனிதமான இரவுகளில் நரக விடுதலை வழங்குகிற ரப்புல் ஆலமீன் நமக்கும் அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்று தொடரிலே அவர்கள் அன்றைய வல்லரசுகளுக்கு எழுதிய சவால் என்ற தலைப்பில் சில செய்திகளை நாம் பரிமாறிக்கொள்ள இருக்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சாதனைகளிலே மிகப்பெரிய சாதனை எது என்றால், அவர்கள் சாதாரண ஒரு குறு நில மன்னராக இருந்தும், ஒரு சிறிய மதினா என்ற சிற்றூருக்கு அரசராக இருந்தும், வல்லரசுகளுக்கெல்லாம் இஸ்லாமிய அழைப்பு தபால் எழுதிய துணிச்சல் அது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றிலே மிகப்பெரிய சாதனையாகும்.
மதினா ஒரு சின்ன ஊர். எந்த அளவுக்கு உள்ளது என்றால், நாம் சொன்னோம், ஹுதைபியா என்ற உடன்படிக்கையிலே ஆயிரத்தி அறுநூறு பேர்கள் தான் பெரிய மனிதர்கள் என்று சொல்லப்படக்கூடிய நிலையில் இருந்திருக்கிறார்கள். அப்படியானால் அந்த ஊரிலே எவ்வளவு ஜனத்தொகை இருக்கும் என்பதை நீங்கள் எண்ணி பார்த்துக் கொள்ள வேண்டும். அதுவும் குறிப்பாக அன்றைய மதினாவை பற்றி சொல்வதாக இருந்தால், இந்த MASJID நபவியை எடுத்துக்கொள்ளலாம். இப்பொழுது MASJID நபவி எந்த அளவிற்கு விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறதோ அதுதான் அன்றைய மதினா. MASJID நபவி பள்ளிவாசல் எந்த அளவிற்கு இப்பொழுது விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறதோ இதுதான் அன்றைய மதினா. அப்படிப்பட்ட ஒரு சின்ன ஊருக்கு அதிபதியாக இருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய காலத்தில் வல்லரசுகளாக இருந்த ரோமானிய பேரரசு, பாரசீக பேரரசு இவர்களுக்கெல்லாம் அழைப்பு தபால் மிகவும் கண்ணியமாகவும் அதே நேரத்தில் ஆழமாகவும் அனுப்பிய இந்த தபால் அவர்களுடைய மிகப்பெரிய துணிச்சலை காட்டுகிறது. துணிச்சல் என்றால் அவர்களுக்கு அல்லாஹ் மீது இருக்கின்ற நம்பிக்கை. நாம் அல்லாஹ்வுடைய தூதர், நாம் எதற்கு பயப்பட வேண்டும், நாம் அல்லாஹ்வுடைய தூதர், நாம் எதற்கு பயப்பட வேண்டும் என்ற அந்த ஈமானிலே இருக்கின்ற உரம், அந்த தில்லு தான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்படி தபால் எழுத வைத்திருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படி தபால் எழுதுகிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாட்டினுடைய நாகரிகத்தை பின்பற்ற தவறவில்லை. தபால் எழுத பெருமானார் முடிவு முடிவு செய்தவுடன் நண்பர்களெல்லாம் சொன்னார்கள், அந்நிய நாட்டுக்கு நாம் தபால் எழுதுவதால் முத்திரை வைத்துத்தான் தபால் எழுத வேண்டும், முத்திரை வைத்துத்தான் அனுப்ப வேண்டும், இதுதான் நாட்டினுடைய பாரம்பரியம் என்று கூறுகிறார்கள். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியானால் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை கூப்பிட்டு சொன்னார்கள், முஹம்மது பின் அப்துல்லா என்று ஒரு முத்திரை செய்து வாருங்கள், மோதிரத்திலே ஒரு முத்திரை என்று செய்து வாருங்கள், முஹம்மது பின் அப்துல்லா என்று செய்து வாருங்கள் என்று சொல்லி அனுப்பினார்கள். ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் முத்திரை செய்து கொண்டு சில நாட்களுக்கு பின்னால் கொடுத்தார்கள். அதில் முகமது ரசூலுல்லாஹ் என்பதாக இருந்தது. சித்திக் அக்பர் கேட்டார், பெருமானார் கேட்டார்கள் சித்திக் அக்பர் இடத்திலே, நான் உங்களை முகமது பின் அப்துல்லா, அப்துல்லாவுடைய மகன் முகமது என்றுதானே எழுத சொன்னேன், நீங்கள் முகமது ரசூலுல்லாஹ் என்று எழுதி வந்திருக்கிறீர்களே. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பதில் சொன்னார்கள், இல்லை யா ரசூலுல்லாஹ், உங்களை அல்லாஹ் விட்டு பிரிக்க என் மனசு வரல, உங்களை அல்லாஹ் விட்டு பிரிப்பதற்கு எனக்கு மனம் இடம் தரவில்லை, அதனால் முகமது ரசூலுல்லாஹ் என்று கூறினேன்.
எழுதினேன் என்பதாக கூறினார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சந்தோஷம் அபூபக்கரே, நீர் இவ்வாறு நினைத்ததற்காக வேண்டி அல்லாஹ் உன்னை என்னை விட்டு பிரிக்காமல் இருப்பானாக என்பதாக துஆ செய்தார். சித்திகுல் அக்பரை என்னை விட்டு அல்லாஹ் பிரிக்காமல் இருப்பானாக என்று துஆ செய்தார்கள். அதனால் மண்ணறையிலும் கூட ஒன்றாகவே வாசம் செய்கின்ற பாக்கியத்தை ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெற்றார்கள் என்பது வரலாறு சொல்கிற ஒரு செய்தியாகும். இங்கே நாம் எதற்கு எடுத்து குறிப்பிடுகிறோம் என்றால், நாம் ஒரு ரசூல், அது நம்ம சொல்றதுதான் செய்யணும், மற்றவங்களுடைய பண்பாடுகளை நம்ம ஒண்ணும் படைப்பிடிக்க வேண்டிய தேவையில்லை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் கூட அந்த இருமாப்பு கொண்டதில்லை. நாகரிகம் எதுவோ முறை எதுவோ அதைத்தான் செய்ய வேண்டும் என்ற ரீதியில அப்படி ஒரு முத்திரை மோதிரத்தை தயாரித்து சொன்னார்கள். அதிலே முதல் வரி அல்லாஹ் என்றும், இரண்டாவது வரி ரசூல் என்றும், மூன்றாவது வரி முகம்மது என்றும் இருந்தது. அது தலைகளாக பதிக்கிற பொழுது முகமது ரசூலுல்லாஹ் என்று அது விழுந்துவிடும். அந்த முறையிலே அல்லாஹ் ரசூல் முகம்மது என்று அந்த முத்திரை மோதிரம் இருந்தது. அதை கொண்டு முத்திரை பதித்துத்தான் தபால் எழுதினார்கள். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அப்படி தபால் எழுதுகிற பொழுது தபால் எழுதுவதற்கொண்டு வரம்பை அல்லாஹ் தந்திருக்கிறான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எழுதிய தபாலை திருக்குர்ஆனிலே அல்லாஹ் சொல்வான், சுலைமான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இன்னஹு மின் சுலைமான், இது ஃப்ரம் அட்ரஸ். முதலிலே ஃப்ரம் யார் எழுதுகிறார் என்பதை எழுத வேண்டும். இரண்டாவது டு யாருக்கு எழுதப்படுகிறது என்பதை இரண்டாவது எழுத வேண்டும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அதற்கு முன்னால் இருக்க வேண்டும் என்ற ஒரு மரபை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றையே கடைபிடித்து அப்படிப்பட்ட ஒரு தபாலை எழுதுகிறார்கள். ஆறு வல்லரசுகளுக்கு தபால் எழுதுகிறார்கள். அதில் முதலாவதாக ஹிரக்கல் என்ற வல்லரசிற்கு தபால் எழுதுகிறார்கள். அந்த தபாலுடைய வரி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் மின் முஹம்மதின் ரசூலில்லாஹ் இலா ஹிரக்கல் அதீமுர் ரூம் அஸ்லிம் கஸ்லம் வ அஸ்லிம் யூதிகல்லாஹு அஜரக மர்ரத்தேனி வைன் தத்தவல்ல ஃபைன்ன இஸ்மல் அராக்கின் அலை. இதுதான் அந்த வரி, தபால் எழுதிய வரி. அல்லாஹ்வின் அருட்கொடையால் ஆரம்பிக்கிறேன். முகமது ரசூலுல்லாஹ் அவரிடமிருந்து மாமன்னர் ஹெரக்கல் அவர்களுக்கு ரோமானிய பேரரசர் ஹெர்குலிஸ் அவர்களுக்கு எழுதப்பட்ட தபால். அஸ்லிம் தஸ்லம், இஸ்லாத்திற்கு வந்துவிடுங்கள், நிச்சயமாக நீங்கள் சாந்தி பெறுவீர்கள். வாஸ்லிம் யூத்திகல்லாஹு அஜரக மர்ரத்தேனி, நீங்கள் இஸ்லாத்திற்கு வந்துவிடுங்கள், உங்களுடைய கூலியை இரண்டு மடங்காக்கி அல்லாஹ் தஆலா தருவார். வயின் தத்தவல்ல, நீங்கள் இஸ்லாத்திற்கு வரவில்லையானால் உங்கள் நாட்டு பிரஜைகள் அத்தனை பேருடைய பாவமும் உம்முடைய தலையிலே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக ஆழமான வரிகளாக எழுதியிருந்தார்கள். இதிலே முதலில் நாம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதை பற்றி கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, தபால்களிலே எழுத வேண்டிய அவசியம். எழுதுவது மட்டுமல்லாமல் அப்படி ஒரு தபால் நம்மிடத்தில் வருமானால் அந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதை பாதுகாக்க வேண்டியதும் நம்முடைய கடமையாகும். அல்லாஹ் ஒரு வசனத்தை சொல்வார், வமை யுஅவ்விம் ஷஆயிரல்லாஹி ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப். அல்லாஹ்வுடைய சின்னத்தை பாதுகாத்தால் அது இறையச்சத்தினுடைய அடையாளம் என்று சொல்வார். அல்லாஹ்வுடைய சின்னம் என்று இருக்கிறதோ அதை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். வமை யுஅஸிம் ஷஆயிரல்லாஹி, அல்லாஹ்வுடைய சின்னங்களை அவர்கள் கண்ணியப்படுத்துகிறார்களோ ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப், அது இறையச்சத்தினுடைய அடையாளமாகும் என்பதாக அல்லாஹ் கூறுவார். எனவே அல்லாஹ்வுடைய சின்னங்களை நாம் பாதுகாக்க வேண்டும். அதில் உள்ளதுதான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று ஒரு தபால் எழுதப்படுமானால் அந்த தபாலை நாம் பத்திரமாக அந்த வரியை பிஸ்மில்லாவிற்காக வேண்டி பிஸ்மில்லாவை நாம் பாதுகாத்து வைக்க வேண்டும். இந்த நேரத்திலே நம்ம வருத்தத்தோடு நினைத்து பார்க்கக்கூடிய ஒரு செய்தி என்ன தெரியுமா? நம்மிலே விளம்பர யுகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். விளம்பர யுகத்தில் வாழக்கூடிய நாம் விளம்பரத்திற்காக வேண்டி அல்லாஹ் ரசூலுடைய பெயர்களையும் குர்ஆனுடைய வசனங்களையும் ஆயத்துல் குர்சி போன்றவைகளையும் நாம் பயன்படுத்துகிறோம்.